சர்தார் வல்லபாய் பட்டேல் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை பொதுமக்கள், இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி திருவாரூரில் விழிப்புணர்வு பேரணி நடைபெறவுள்ளது என இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மை பாரத் கேந்திரா இணை இயக்குநர் திருவாரூரில் பேட்டி. திருவாரூரில் உள்ள இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்ந்த மை பாரத் கேந்திரா அலுவலகத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை பொதுமக்கள், இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் கொண்டாடுவது தொடர்பாக கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மை பாரத் கேந்திரா இணை இயக்குநர் திருநீலகண்டன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒற்றுமை அணிவகுப்பு பேரணி திருவாரூர் நான்கு வீதிகளின் வழியாக நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தேசிய ஒற்றுமை, சுயசார்பு மற்றும் போதைப் பொருள் தவிர்த்தல் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெறும். இந்நிகழ்ச்சிக்கு முன்பாக கட்டுரை போட்டி, பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டி மாணவ மாணவிகளுக்கு கிராமங்களில் நடத்தப்பட்டு சான்றுகள் வழங்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சி சர்தார் வல்லபாய் பட்டேல் சாதனைகளை மக்களிடம், மாணவ மாணவிகளிடம் தெரியப்படுத்தவும் நடத்தப்படுகிறது என தெரிவித்தார். இதில் திருவாரூர் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் நடராஜன், மை பாரத் திட்ட உதவி அலுவலர் பாலகிருஷ்ணன் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
இந்தியாவுடைய இரும்பு மனிதர் என்று போற்றக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டத்துடைய பங்காக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியானது திருவாரூர் நகராட்சி அலுவலகத்தில் இருந்து புறப்பட்டு திருவாரூர் தியாகராஜர் கோயில் மேல வீதி, வடக்கு வீதி, கீழ் வீதி மற்றும் தெற்கு வீதி ஆகிய நான்கு வீதிகள் வழியாக திருவாரூர் வாசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நிறைவடையும். இந்த நிகழ்ச்சியினுடைய கருத்து என்னென்றால், தேசிய ஒற்றுமை, சுயசார்பு மற்றும் போதைப் பொருள் தவிர்த்தல் குறித்த விழிப்புணர்வு ஆகிய கருத்துக்கள் முக்கிய இடம்பெறும். இந்த நிகழ்ச்சிக்கு முன்பாக கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, ஓவிய போட்டி போன்ற நிகழ்ச்சியெல்லாம் நம்முடைய கிராமங்களிலே நடத்தப்பட்டு அன்று வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நிகழ்ச்சி உறுதிமொழி முதலாக தொடங்கி அதன் பிறகு இந்த நிகழ்ச்சியினை கலை நிகழ்ச்சி மூலமாக மக்களுடைய கவனத்தை பெறுவதற்காக அந்த கலை நிகழ்ச்சி மூலமாக நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்த நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய போற்றுதலுக்குரிய பல சாதனைகள் மக்களிடையே தெரியப்படுத்த வேண்டும், வருகின்ற சந்ததியினரான மாணவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இந்த நிகழ்ச்சிகள் மிகவும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக தொடங்கப்பட்டு நிறைவடைய இருக்கின்றது. அதுதான் இது வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதால் இதை ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்தியாவில் உள்ள எழுநூத்தி முப்பத்தி ஆறு மாவட்டங்களிலும் இந்த இந்த நிகழ்ச்சி முதலாவதாக கொண்டாடப்பட்டு வருகிறது. என் பேர் இணை இயக்குனர் திருநீலகண்டன், மை பாரத் நிறுவனம்.